வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவஹி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அன்பான IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று சித்திரை 30 மே 13 சனிக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. குறிப்பாக சகோதர ரீதியாக ஒற்றுமையாக போக வேண்டும், விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். தேவையற்ற விவாதங்களிலே கலந்து கொள்ளக்கூடாது. கொடுக்கல் வாங்கலிலே மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் சம்பந்தமாக முடிவுகளை எடுக்கும்போது மிக தீவிரமாக ஆராய்ந்து சரியான முடிவை எடுக்க வேண்டியது அவசியம். அபாயகரமான விஷயங்களிலிருந்து விலகி இருப்பது நன்மை தரும். அப்படியாக இந்த நாளில் மனக்கட்டுப்பாட்டை வளர்த்து கொண்டு கவனமாக நிதானமுடன் செயல்படும் போது பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த நாள் சாதகமான நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. ரிஷபராசி அன்பர்களே, அனைவரும் உங்களுக்கு உதவக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள், வாய்ப்புகள் போன்றவற்றிற்கு நீங்கள் துணிந்து தைரியமாக முயற்சிக்கலாம். பிறரிடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய செல்வம், நல்ல விஷயங்கள் இன்றைக்கு வந்து சேரும். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பும் கூட உண்டு. திருமணமாகி பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகள் ஒன்று சேருவதற்கு உண்டான சந்தர்ப்பம் அமையும். மிக சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் இன்றைக்கு உங்களை வந்து சேரும். கல்வியை முடித்து உத்தியோகத்திற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல துறையிலேயே நல்ல உத்தியோகம் கிடைக்க பெறுவீர். உத்தியோகத்திலே இருக்கக்கூடியவர் சுய தொழிலை தொடங்க வேண்டும் என்ற ஆவல் இருந்தால் அதற்கு உண்டான வாய்ப்பும் கூட இன்றைக்கு அமையும். அப்படியாக நீங்கள் மனதில் விரும்பிய, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த நாள் உங்களுக்கு நற்பலனை அளிப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர்.
கடகராசி அன்பர்களே, குழந்தைகளிடத்திலே நண்பராக பழக வேண்டியது அவசியம். குழந்தைகளை விட்டு பிடிக்கும் போதுதான் அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் பெறுவார்கள். குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுடைய சொத்து விஷயத்திலும் இன்றைக்கு நீங்கள் மிக கவனமாக சரியாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். குழந்தை பருவத்திலே இருக்கக்கூடியவர்கள் ஆரோக்கியத்திற்கும் கல்விக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். உங்களுக்கு என்ன வருமோ எது தெரியுமோ அதை மட்டுமே இன்றைக்கு செய்ய வேண்டும். செய்ய வேண்டிய காரியம் எதுவாக இருந்தாலும் சரியாக திட்டமிட்டு பின் விளைவை தெரிந்து கொண்டு அந்த காரியத்தை தொடங்குவது நலம் தரும். மேலும் இந்நாள் உங்களுக்கு நற்பலனை அளிப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு ராகவேந்திரர். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணவரவு வந்து நீங்கள் வாங்க வேண்டிய காணி, வீடு போன்றவற்றை வாங்கக்கூடியதாக இந்த நாள் அமைகின்றது. சுகவாசியாக இருக்கப் போகிறீர்கள். மன அமைதி சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சந்தோஷம் வருவதற்கு தேவையான அனைத்து நல்ல செய்திகளும் இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போன்று இந்நாளில் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு வளர்வதற்கு தேவையான வாய்ப்புகளும் வந்து சேரும். இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றம் அளிக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்பிகை. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் தொட்டது துலங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. எந்த காரியத்தை இன்றைக்கு நீங்கள் செய்தாலும் அது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பலமுறை முயற்சித்து உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களையும் கூட இன்றைக்கு முயற்சிக்கும் போது கைவர பெறும். அதே போன்று தோல்வியடைந்த விஷயங்களையும் கூட இன்றைக்கு வெற்றியாக மாற்ற முடியும். தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய முழுமையான திறமையை நீங்கள் உணர்ந்து கொள்வதோடு பிறருக்கும் உணர்த்த முடியும். இது ஒரு சிறந்த தைரியமான தன்னம்பிக்கை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். துளாராசி அன்பர்களே, செல்வ விஷயத்திலே மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கையிலே அதிகமான பண இருப்பு இருக்கும் பொழுது அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கும் பொழுதும் பிறரிடத்திலிருந்து வாங்கும் பொழுதும் மிக கவனமாக நடந்து கொள்வது நல்லது. குடும்ப நபர்களிடையே அனுசரித்து போக வேண்டியதும் கூட அவசியம். பிறர் புண்படாதவாறு மிக நிதானமாக சிந்தித்து பேச வேண்டியதும் கூட அத்தியாவசியமாக அமைகின்றது. அப்படியாக இன்றைய நாளிலே உங்கள் கையில் இருக்கக்கூடிய செல்வம், உங்களுடைய பேச்சு, உடன் இருக்கக்கூடிய நபர்கள் இவற்றில் நீங்கள் சரியான விஷயங்களை கையாளும் போது கவனமாக இருக்கும்போது பிரச்சனையற்ற நாளாக அமையும். மேலும் இந்த நாளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
விருச்சிக ராசி அன்பர்களே, மனக்கட்டுப்பாடு மிக அவசியமாக அமைகின்றது இந்த நாளிலே. தேவையற்ற விஷயங்களிலே தலையிடக்கூடாது. வீண் பயம், கவலை, சந்தேகம், சஞ்சலம் போன்ற விஷயங்களை புறம் தள்ள வேண்டும். மன அமைதி கிடைப்பதற்கு காலை நேரத்திலேயே தியானம் செய்து நாளை தொடங்குவது நல்லது. உணர்ச்சி வசப்படுவதையும் கூட இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டும். பிறரிடத்திலே கோபப்படக்கூடிய ஒரு விஷயம் கூட உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக அமையும். எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு மனோநிலையிலே நீங்கள் இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயமும் உங்களை பாதிக்காது. அப்படியாக இந்த நாள் கவலை அகன்று நல்ல சந்தோஷம் கிடைப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. தனுராசி அன்பர்களே, நீங்கள் செலவு செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதனால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய செலவுகளை திட்டமிட்டு நீங்களாகவே முன்வந்து செய்து விடுவது நல்லது. அல்லது சுபகாரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்வது சால சிறந்தது. தான தர்மங்களை செய்யலாம், சேவை மனப்பான்மையை வெளிப்படுத்தலாம். எந்த ஒரு காரியத்தையும் பிறகு செய்து கொள்ளலாம் என்று தள்ளி போடாமல் உடனுக்குடன் செய்து முடிப்பது நல்லது. சோம்பலையும் கூட இந்த நாளில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். சோம்பலை தவிர்த்து அனாவசிய செலவுகளை தவிர்த்து சரியான முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது இது உங்களுக்கு பலனை அளிக்கக்கூடிய நாளாக அமையும். இந்நாள் கை கொடுக்கக்கூடிய நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர். மகர ராசி அன்பர்களே, லாபமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல ஆதாயங்கள் இன்றைக்கு வந்து சேரும். கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பீர்கள். மனதில் இருக்கக்கூடிய இலக்கை அடைவதற்கு தேவையான வாய்ப்பு, வசதி இவை வந்து சேரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெரிய பாக்கியமான விஷயங்களும் கூட எளிதாக கைக்கு வந்து சேரும். மூத்தவர்களுடைய துணையும் கூட உங்களுக்கு கிடைக்கும். அப்படியாக இது மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. இந்நாள் மேலும் மகிழ்ச்சியான நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்பிகை. கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கடமையிலே மிக கவனமாக இந்த நாளில் நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய பணியிலே மிக பொறுப்பாக நடந்து கொண்டு உயர் அதிகாரிகளிடத்திலே நல்ல பெயரை எடுப்பீர்கள். கடுமையாக உழைப்பதற்கு அஞ்ச மாட்டீர்கள். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று கூர்ந்து கவனித்து கொண்டு இருப்பீர்கள். அப்படியாக உங்களை வளர்த்து கொள்வதற்கு நீங்கள் படித்ததை தெரிந்து கொண்டதை வைத்து முன்னேறுவதற்கு உண்டான வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்நாளிலே அமையும். அதை சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்தக்கூடியவர்கள் அடுத்த இலக்கு, அடுத்த நிலையை நோக்கி செல்வீர்கள். அப்படியாக ஒரு வாய்ப்பு கிடைத்து நீங்கள் உயரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மேலும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல பலனை அளிப்பதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லிங்கோத்பவர்.
மீனராசி அன்பர்களே, பெரியவர்களுடைய துணை இந்த நாளிலே உங்களுக்கு கட்டாயமாக தேவைப்படும். நல்ல ஒரு வழிகாட்டி, நல்ல ஆலோசகர் இவர் உங்களிடத்திலே இருக்கும் பொழுது அவரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லாத சமயத்திலே உங்களுடைய கல்வி அறிவு, இதுநாள் வரை நீங்கள் வாழ்க்கையிலே பட்ட அனுபவ அறிவு, இவற்றை கொண்டு இந்நாளிலே செயல்களை செய்ய வேண்டும். பின்விளைவுகளை தெரிந்து கொண்டு சரியாக திட்டமிட்டு ஒவ்வொரு அடியையும் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் தெரிகின்றது. இதை கடைபிடிக்கும் போது இது உங்களை உயர்த்தக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. இந்நாள் அனைவருக்கும் பொன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.